திருமணத்துல தோஷங்கள் அப்படின்னு வரும்பொழுது இது ஜாதகத்துல இருக்கிற கிரகங்களோட எப்படி சம்பந்தப்பட்டு இருக்கு? இந்த தோஷங்கள்னால தான் திருமணத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் வருதா?
இப்போ திருமணத்திற்கு கண்டிப்பாக ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுமா? ஏன் ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ண எல்லாருமே வந்து நல்லா தான் சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் இப்போ எல்லாருக்கிட்டையுமே வர ஆரம்பிச்சிருச்சு. சார் இது செவ்வாய் தோஷம் ஜாதகம் சார், அதனால கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த காலசர்ப்ப தோஷம் இருந்ததுன்னா கண்டிப்பாக 33 வயசுக்கு மேலே தான் திருமணமே. இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரகண அமைப்புகள் இருந்ததுன்னு சொன்னால் திருமணம் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. புணர்வு தோஷம்ங்கிறது ரொம்ப கடுமையான தோஷம் அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் கடைசி நேரத்தில் கூட திருமணத்தை நிப்பாட்டி விட்டுரும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு கன்சல்டேஷன் வருது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் பார்த்து தான் சரியா இருக்கா இல்லையாங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட Indo modern astrologer Balu Anand அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்க்கா.
ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து ஜோதிட ரீதியாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வரீங்க. இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயம் பேசலாம் சார். இப்போ ஒரு 40 இயர்ஸ் 50 இயர்ஸ் முன்னாடி பார்க்கும் பொழுது திருமணம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ஒரு கோலாகலமாக வந்து நடக்கும். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் திருமணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது திருமணம் நல்லா செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே நொந்து நூடுல்ஸ் ஆகிடுறாங்க. ஸோ திருமணம் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்பொழுது நிறைய விதமான பிரச்சனைகள் வருது சார். அது திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஜாதக ஓரியன்டாக பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் நிறைய தோஷங்கள் இருக்கிறதாலாம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். திருமணத்தில் தோஷங்கள் அப்படின்னு வரும்பொழுது இது ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களோட எப்படி சம்பந்தப்பட்டு இருக்கு? இந்த தோஷங்கள்னால தான் திருமணத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருதா? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார் இன்னைக்கு.
Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த திருமண தடை அப்படிங்கிற விஷயம் கிரகங்களால் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிரகச்சேர்க்கையினால தான் இந்த திருமண தடை அப்படிங்கிற விஷயத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஏன் சார் நீங்கள் வேற வாழ்க்கையில் வந்து பொண்ணு கிடைச்சா போதும்னு இருக்கிறோம், அப்படி பொண்ணு சரியாக வந்துச்சுன்னா ஜாதகம் சரியில்லை அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிடறாங்க சார். இப்போ திருமணத்திற்கு கண்டிப்பாக ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுமா? ஏன் ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ண எல்லாருமே வந்து நல்லா தான் சந்தோஷமாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் இப்போ எல்லாருக்கிட்டையுமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சொல்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்தியா மாதிரியான ஒரு நாடில் குடும்ப அமைப்பில் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் நம்ம நாட்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப நல வழக்குகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆமாம்.
டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போகக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கான காரணங்கள் நம்ம பார்க்குறப்ப கிரகச்சேர்க்கையினுடைய அந்த காரகத்துவம் கண்டிப்பாக இருக்குது, நம்ம இல்லை அப்படின்னு மறுக்க முடியாது. அது விஷயத்தை தான் நம்ம திருமணத்தின் போதே நம்ம என்ன பண்ணிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா பொருத்திக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். ஒருத்தருக்கு திருமணம் தடையாகுதுன்னு சொன்னால் சில காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொதல் விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது செவ்வாய் தோஷம் தான். சார் இது செவ்வாய் தோஷம் ஜாதகம் சார், அதனால் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம்னா மொதல் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. லக்னத்திலேருந்து 2, 4, 7, 8, 12 இந்த இடங்களில் செவ்வாயினுடைய பிளேஸ்மெண்ட் இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். எந்தெந்த இடம்னா 2, 4, 7, 8, 12. இப்போ இதை எடுக்கிறப்ப ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் 7, 8 தானே சார் ரொம்ப தீவிரமான செவ்வாய் தோஷமாக இருக்குது. ஏன்னா ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் 8 அப்படிங்கிறப்ப மறைவு ஸ்தானம், இந்த ரெண்டையும் தான் பார்க்குறோம். அப்படிங்கிறப்ப இது ரெண்டு தானே அதி தீவிரமான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் இப்போ எப்படி பொருத்தணும் அப்படின்னு கேட்டால் 2, 4, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12, இந்த 3ல் இருக்கக்கூடியவங்களுக்கு அதே மாதிரியே 2, 4, 12 செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகத்தை பொருத்திட்டோம்னா இந்த தோஷம் நிவர்த்தி ஆயிரும். இந்த 7, 8ஐயும் நம்ம எப்படி பொருத்துறோம்? 7ல் செவ்வாய் இருந்தால் 7ல் செவ்வாய் இருக்கிற ஜாதகத்தை தான் பொருத்துறோம். 8ல் செவ்வாய் இருக்கிற ஜாதகத்துக்கு 8ல் இருக்கிறவங்கள தான் நம்ம பொருத்துறோம். அதே மாதிரி தான் அந்த செவ்வாய்க்கு செவ்வாய் ஜாதகம்ங்கிறது எதுக்குன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் தோஷம் மைனஸ் இன்ட்டு மைனஸ் அப்படிங்கிறது ப்ளஸ்ஸாக மாறும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான். அப்போ இந்த செவ்வாய் தோஷத்துக்கு இன்னொரு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சுக்கிரனுக்கு செவ்வாய் தோஷம் கணக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது கரெக்டான விஷயம்தான். சுக்கிரனுக்கு நம்ம செவ்வாய் தோஷம் பார்க்க வேண்டிய கணக்கு கிடையாது. நிறைய விதிவிலக்குகள் உண்டு, விதிகள் உண்டு. இதில் இந்த பேசிக்காக நம்ம பார்க்குறது, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக திருமணம் தடைபடும்.
ஓகே. ஸோ இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த விஷயமெல்லாம் சொல்லியிருக்கீங்க. இந்த தோஷங்கள்லேயே வந்து இன்னும் நிறைய தோஷங்கள்லாம் சொல்கிறாங்க. மொத்தமாக 16 வகையான தோஷங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது கேட்கும் பொழுதே தலையெல்லாம் சுற்றுது. ஸோ திருமணத்தில் இத்தனை வகையான தோஷங்கள் இருக்கு இல்லைங்களா? இதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
செவ்வாய் தோஷத்துக்கு அடுத்து நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா காலசர்ப்ப தோஷம். இந்த காலசர்ப்ப தோஷம்னா ஒன்றும் கிடையாது, லக்னம் உட்பட எல்லா கிரகங்களுமே ராகு கேதுனுடைய பிடிக்குள்ளாக இருக்கும். ராகு கேது இதுக்கு இன்பிட்வீனில் தான் லக்னமும் சரி எல்லா கிரகங்களும் சரி அடங்கியிருக்கும். அதுக்கு பேர் தான் காலசர்ப்ப தோஷம்னு சொல்லுவோம். இந்த காலசர்ப்ப தோஷம் இருந்ததுன்னா கண்டிப்பாக 33 வயசுக்கு மேலே தான் திருமணமே. எழுதி கொடுத்துடலாம். 33 வயசுக்கு முன்னாடி அமையவே அமையாது. ஏன் அப்படின்னா காலசர்ப்ப தோஷம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுதான் அவங்களுக்கும் நல்லது. என்ன கேட்டால் 33 வயசுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய திருமணங்கள், ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலசர்ப்ப தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகர் வந்து காதல் திருமணம் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரியான வாய்ப்புகள் ரொம்ப இதாக இருந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது மன முறிவில் போய் முடிஞ்சிருக்கும். அப்படியான நிறைய ஜாதகங்களை நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் விதிவிலக்கு தான். காலசர்ப்ப தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகம் கண்டிப்பாக 33க்கு பிறகு தான் வந்து திருமணமே. இதை நம்ம அடிப்படையாக பார்க்குறப்ப அடுத்து பார்க்க வேண்டியது அப்படின்னு வந்தால் ராகு கேதுடைய தோஷம்.
ஓகே.
நம்ம ஏற்கனவே பார்த்த சில பாவகங்கள் இருக்கு இல்லையா, அதாவது 1, 2, 5, 7, 8, அதுக்கப்புறம் அந்த 12, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. 12 கூட நம்ம பெருசாக கணக்கு எடுத்துக்க வேணாம்.
இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து பார்க்குறப்ப ராகு அல்லது கேது இதனுடைய பிளேஸ்மெண்ட் இருந்துருச்சுன்னா அதான் ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்கிறது. இது பொதுவாக வந்து சர்ப்ப கிரகங்கள் இந்த மாதிரியான பிளேஸ்மெண்ட்டில் பெரும்பாலான நபர்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். 5ல் இருக்குது, 5ல் சர்ப்ப கிரகங்கள் இருக்குன்னு சொன்னால் 11ல் சர்ப்ப கிரகங்கள் இல்லாத ஜாதகத்தோட பொருத்திட்டோம்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ஓகே
இதெல்லாம் ரொம்ப அடிப்படையான ஒரு கருத்து. அதனால தான் ப்ரெடிக்ஷன் வரப்பே நம்ம என்ன சொல்லிடுவோம், ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, 5ல் இங்கே வந்து ராகு இருக்குங்க, பொண்ணு ஜாதகத்தில் 5ல் இல்லை, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து முடிக்கக்கூடாது அப்படின்றவாங்க.
ஓகே.
காலசர்ப்ப தோஷம் இருக்குது, இல்லை ராகு கேது தோஷம் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது, நிறைய விதிகள் இருக்குது. 5ல் பூர்வ புண்ணியத்தில் வந்து ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னு சொன்னால் 11ல் பெண் ஜாதகத்தில் வந்து எந்த ஒரு ராகு கேதுவனுடைய கன்ஜெக்ஷன் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ஜாதகத்தை பொருத்திக்கலாம், ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அப்படியான ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்க்கணும் இல்லையா? இது மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப நுண்ணிப்பாக வந்து கவனிக்க வேண்டியது இருக்குது.
இதில் வந்து நிறைய விதிவிலக்குகள் தான் இருக்கும் இல்லைங்களா?
விதிகளும் உண்டு, விதி விலக்குகளும் உண்டு. ஒவ்வொரு விதிக்கும் ஒரு விதிவிலக்கு உண்டு, ஒவ்வொரு விதி விலக்குக்கும் ஒரு விதி உண்டு. அப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப தட்டையான பார்வையில், இல்லை சார் இவங்களுக்கு காலசர்ப்ப தோஷம் இருக்குது, இந்த ஜாதகத்தை இதோட பொருத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃப்ளாட்டண்டாக முடிவெடுக்க வேணாங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
ஸோ இதுக்கு அடுத்ததான் ரொம்ப முக்கியமான தோஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னவா இருக்க போகுது?
அடுத்ததாக நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது கிரகண தோஷம். இந்த கிரகண தோஷம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, இப்போ பூமியில் கிரகணம் சம்பவிக்கக்கூடிய முன்ன 7 நாளோ அல்லது பின்ன 7 நாளோ பிறந்தவங்களுக்கு கிரகண தோஷத்தினுடைய பாதிப்பு ரொம்ப இதாக இருக்கும். எப்படி இருந்திருக்கும்னா, சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ பூமியில் நடந்து 7 நாள் முன்னையோ பின்னையோ உங்க பிறந்திருப்பாங்க. அதனுடைய கன்ஜெக்ஷன் வந்து ஜாதகத்தில் கண்டிப்பாக காமிச்சு கொடுத்துரும். அதாவது சூரியன் சந்திரனோட ராகு கேது வந்து சேர்ந்துருக்கக்கூடிய கன்ஜெக்ஷன் பார்த்துருவோம்.
இந்த மாதிரி விஷயம்லாம் தவிர்க்கவே முடியாது இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து தோஷத்துல தான் வந்து விழுகுமா?
ஆமாம், இது கண்டிப்பாக அப்படி தான் வந்து விழுகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனியினுடைய காம்பினேஷன்லையும் இந்த அரவுக்கோள்கள் வந்து பிளேஸ் ஆயிரும். இப்படிலாம் இருக்கிறப்ப அசுபத்தன்மையாக இருக்கும். இதுவே சுபத்தன்மையாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கிரகண தோஷம் எல்லாமே வந்து அசுபத்தன்மையாக இருக்குமான்னு கேட்டால் இல்லை. எப்போ சுபத்தன்மையாக இருக்கும்னா குருவோடைய கன்ஜெக்ஷனோட இருந்துருச்சுன்னா சுபத்தன்மை பெறும். இல்லை லக்னத்துக்கு சுபாஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களோ லக்னத்துக்கு வந்து சுகாதிபதியோ வந்து அதோட கன்ஜெக்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதிலிருந்து விதிவிலக்குகள் உண்டு. அவங்களுக்கு வந்து எதையுமே போராடி எதுலையும் வெற்றிக்கு பெறக்கூடிய அளவுக்கு உயரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் இந்த திருமண தோஷங்கிறதுல வந்து அது குறிப்பாக இந்த 7ஆம் இடத்துல, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தில், அதுக்கப்புறம் 12ல் இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரகண அமைப்புகள் இருந்ததுன்னு சொன்னால் திருமணம் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி தோஷம். சனி பகவானை வச்செல்லாம் தோஷம் இருக்கா சார்? செவ்வாய் தோஷம் தானே சார் தெரியும், சனி பகவான்லாம் தெரியாதுன்னா அதுலேயும் வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா ஆயுள் காரகன் கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் லக்னத்திலோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா 5, 7, அதுக்கப்புறம் வந்து 8, 12, ஒரு சில பேர் ரெண்டையும் கணக்கில் எடுத்துப்பாங்க. இந்த மாதிரியான இடங்களில் வந்து சனி பகவான் இருந்தார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது சனி தோஷத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். இவங்களாம் கேட்பாங்க, இப்போ நீங்கள்லாம் சொல்கிறத பார்த்தா இதெல்லாம் இல்லாத ஜாதகமே இருக்காது போலயே அப்படின்னு. ஏன் எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் ஆஸ்ட்ராலஜர் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா இதெல்லாம் வந்து பலவீனமான இடங்கள்னு தீர்மானிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய பிளேஸ்மெண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக சனி தோஷம் வந்து ஒரு சிலருக்கு சனி வந்து சரியான பொசிஷனில் இல்லை அப்படிங்கிற சென்ஸில் திருமணத்தில் தடை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 5ல் சனி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அங்கே பார்க்குறப்ப வந்து 5ல் ராகு கேது இருந்தாங்கன்னா 11ல் வந்து பார்த்துட்டு இல்லாத ஜாதகத்தோட பொருத்திக்கலான்னு. இங்கே எப்படி பொருத்தணும்னா 5ல் சனி இருக்கிறாங்கன்னு சொன்னால் 5ல் சனி இல்லாத ஜாதகமாக பார்த்து பொருத்திக்கலாம். அது நல்லாயிருக்கும். அந்த ஜாதகத்துக்கான அமைப்புகள் வந்து நல்லாயிருக்கும்.
சார், இப்போ வரைக்குமே நீங்கள் வந்து கிரகங்களை பேஸ் பண்ணி தோஷங்கள் சொல்லிட்டு வரீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்க்கும்பொழுது செவ்வாய் தோஷம் சொன்னீங்க, ராகு கேது தோஷம் சொன்னீங்க, அப்புறம் சனி தோஷம் சொன்னீங்க. இந்த மாதிரி வேற எந்த மாதிரியான கிரகங்களுக்கு தோஷங்கள் இருக்கிறதா நீங்கள் சொல்ல போறீங்க சார்?
இப்போ அடுத்து இந்த மாதிரி இதில் அடுத்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சூரிய தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
சூரியன் அப்படிங்கிறப்ப 2, 7, 8 சூரியன் இருந்தார் அப்படின்னு சொன்னால், லக்னத்துலேருந்து 2, 7, 8 சூரியன் இருந்தார்னா 2ல் இருக்கக்கூடிய சூரியன் என்ன பண்ணுவார்? குடும்பஸ்தானம், குடும்பத்தை ஏற்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்தில் தடையை ஏற்படுத்துவார். 7ல் இருந்தார்னா திருமணம் அந்த விஷயத்தில் தடையை ஏற்படுத்துவார். அதே மாதிரி தான் 8ல் இருந்தாலும் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். இப்போ இந்த 2, 7, 8 இருக்கிறாரே, அப்போ மகரத்துக்கு வந்து சும்மாவே பார்த்தீங்கன்னா மகர லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும் எடுத்தோம் அப்படின்னா 7, 8க்கு வந்து பார்க்குறப்ப வந்து நமக்கு வந்து நல்லா பார்த்தோம்னா சூரியன் கனெக்ட் ஆயிடுவார். இப்போ மகரத்துலேருந்து 8ஆம் வீடு பார்த்தா சிம்மம், அங்கே போய் அவர் இருந்தார்னா அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. ஒரு சில விதிவிலக்குகள் உண்டு. மகரத்துக்கும் கும்பத்துக்கும் மட்டும், மகர லக்னம் கும்ப லக்னத்துக்கு மட்டும் இந்த சூரிய தோஷ பாதிப்புகள் ரொம்ப பெருசாக இருக்காது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு தோஷங்கள் சில நேரங்களில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த சுக்கிர தோஷம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் கலத்திரக்காரகன், கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய கிரகம் அவர் தான். அவர் என்ன பண்ணுவார், 7ஆம் இடத்துல போய் உட்காந்துருவார். அதான் பிளேஸ்மெண்ட்டு, கலத்திரஸ்தானத்தில் போய் உட்கார்றப்ப இது என்ன சொல்லுவாங்க, காரகோபாவகநாஸ்தி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்க வேண்டிய இடத்துல அவர் வந்து அங்கேயே போய் உட்கார்றதுனால அந்த பலம் இழந்து போகுது அந்த இடம். அதனால என்ன ஆகுதுன்னா தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சுக்கிரனை பேஸ் பண்ணி நடக்கிறதுனால இந்த சுக்கிர தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ வந்து அரேஞ்ச் மேரேஜாக போகும்பொழுது இந்த மாதிரி பொருத்தங்கள், இந்த மாதிரி தோஷங்கள் இதெல்லாமே வந்து பார்க்குறோம். லவ் மேரேஜ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது இல்லையா? அதுக்குமே இதெல்லாமே காரணமாக இருக்குமா?
எங்க பொதுவாகவே கிரகங்களுடைய தன்மைகள் மாறும்போது தான் அந்த ஜாதகம் வந்து லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பே நிறைய இருக்குது.
நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகரம் கும்பம் இவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் நிறைய லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சனி போய் எங்கே சம்மந்தப்படுறாரு அப்படிங்கிறத வச்சு பார்க்குறப்ப அதிகமாக லவ் மேரேஜில் போயிடுவாங்க. இப்போ எல்லா ராசிக்காரங்களே லவ் மேரேஜ் போகணும் அப்படின்னா அந்த கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட் வந்து இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிட முடியும். அப்போல்லாம் இருந்தால் தான் லவ் மேரேஜ். இதை கூட நம்ம இன்னொரு தனி பதிவில் காதலிக்கக்கூடிய யோகம் யாருக்கு, காதல் யாருக்கெல்லாம் கைகூடும், யாருக்கெல்லாம் கைகூடாது, யாரெல்லாம் காதலே பண்ணாதீங்க, ஃபஸ்ட்டு காதலில் யாரெல்லாம் தோல்வி வாங்குறாங்கிறத அடுத்ததுல நம்ம வந்து பார்த்துக்கலாம்.
டீட்டெயில்டாக.
இது காதலிக்கிறதுக்கும் கிரகங்கள் தான் காரணம், காதல் தோல்வி ஆகிறதுக்கும். இப்போ திருமணம்ங்கிற ஸ்டேஜில் நமக்கு அரேஞ்ச் மேரேஜ்னு இல்லாமல் லவ் மேரேஜ்லேயுமே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கும் பிளேஸ்மெண்ட் தான் வந்து காரணம்.
ஓகே, ஸோ இதை தாண்டி வேற எந்த மாதிரியான தோஷங்கள் இருக்குது சார்?
அடுத்து பார்க்கக்கூடியது வந்து கலத்திர தோஷம். இந்த கலத்திர தோஷம் அப்படின்னா என்னென்னா, இந்த 7ஆம் இடத்துல வந்து இயற்கை பாவ கிரகங்கள் அமைகிறது. இல்லைன்னா 7ஆம் பாவகாதிபதி இருக்கிறார் இல்லையா, அவர் போய் நீசமாகிறது, அஸ்தமனமாகிற மாதிரியான விஷயங்கள் இருந்தால் இதை கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க ஜாதகம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் திருமண தடை வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்க்குறப்ப இதுலேயே புத்திர தோஷத்தையும் சேர்த்து பார்த்தோம். என்ன சார் கல்யாணமே ஆகலைன்னு தான் பார்க்க போகிறோம், அதுலேயே புத்திர தோஷம் பார்க்கணுன்னா இந்த ரெண்டு ஜாதகங்களை இணைச்சோம்னா புத்திர தோஷம் ஏற்படுமான்னு பார்த்தா தான் அந்த ரெண்டு ஜாதகத்தை சேர்க்கணுமா வேணாமாங்கிறத பார்க்கணும். அதாவது இந்த 5ஆம் இடத்தை வந்து பார்ப்போம். பொதுவாக ஆண் ராசியாக இருந்தால் 5 மட்டும் பார்ப்போம். பெண்ணு வந்து பெண்ணுடைய ஜாதகம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 5 9ஐயும் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறப்ப குரு எங்கே இருக்கிறாருன்னு பார்ப்போம். குரு 5ல் இருந்தாலே புத்திர தோஷம் இருக்கும்.
ஓகே ஓகே
குரு 5ல் இருந்தாருன்னா கண்டிப்பாக புத்திர தோஷம் இருக்குது.
ம்
அதே மாதிரி வந்து பார்க்குறப்ப இந்த 5ஆம் இட அதிபதி நீசமாக இருந்தாலோ வக்ரமாக இருந்தாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பகை வீட்டில் போய் இருந்தாலோ வந்து புத்திரதோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையும் எப்படி பொருத்தணும் அப்படின்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் அப்படிங்கிற மாதிரி தான் பொருத்தணும். அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் வந்து உங்களுக்கு வந்து மைனஸ் தானே சார் அப்படின்னு நீங்கள் மேத்தமெட்டிக்கலாக இங்கே வந்து பேச முடியாது. இதில் எப்படின்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய மைனஸை சரி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இங்கே எடுத்துக்கணும். இப்போ 5ல் இருக்கக்கூடிய குரு இருந்தாருன்னா 5ல் குரு இல்லாத ஜாதகமாக பார்த்து வந்து கல்யாணம் பண்ணி வச்சோங்க அப்படின்னா ரொம்ப சரியாக இருக்கும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இதை தாண்டி வேற என்ன மாதிரியான தோஷங்கள் முக்கியமாக இதில் பார்க்கணும் சார்?
அடுத்து இருக்கக்கூடிய தோஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புனர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. புனர்ப்பு தோஷம்ங்கிறது ரொம்ப கடுமையான தோஷம் அப்படின்னு சொல்லலாம். சனி மற்றும் சந்திரனுடைய கன்ஜெக்ஷனால் ஏற்படக்கூடியது தான் இந்த புனர்ப்பு தோஷம். இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் கடைசி நேரத்தில் கூட திருமணத்தை நிப்பாட்டி விட்டுரும். ஆண் பெண் மாறுறது, மணமகன் மணமகள் மாறுற மாதிரியான விஷயத்தெல்லாம் கொண்டு போய் நிப்பாட்டிடும். இதுதான் புனர்ப்பு தோஷம். கண்டிப்பாக புனர்ப்பு தோஷம் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு கன்சல்டேஷன் வருது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் பார்த்து தான் சரியாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
ஆமாம்.
அடுத்து வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 8ஆம் இடம் இருக்கு இல்லையா, அதை வந்து மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இது வந்து பெண் ராசியில் மட்டும்தான், அதாவது பெண்ணுடைய ஜாதகத்தில் மட்டும்தான் குறிக்க முடியும். அந்த 8ஆம் இடம் வந்து மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாங்கல்ய ஸ்தானத்தில் சனி, ராகு, சூரியன், சந்திரன், கேது. இந்த சந்திரனை கூட நம்ம வந்து கன்ஜெக்ஷனாக இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். சந்திரனை பெரும்பாலும் சந்திரனை கன்சிடர் பண்ணுற கிடையாது. பழைய நடைமுறைகளில் மட்டும்தான் சந்திரன் எடுத்தாங்க, அதனால் சந்திரனை விட்டுருங்க. சூரியன், ராகு, சனி, கேது, செவ்வாய் இந்த 5 கிரகங்களுடைய கன்ஜெக்ஷனோ இல்லை 5 கிரகங்களில் ஏதேனும் ஒன்று போய் பிளேஸ் ஆகுதோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா அதை வந்து மாங்கல்ய தோஷம்னு சொல்லுவாங்க. இவங்களுக்குலாம் என்ன ஆகும் அப்படின்னா அடிக்கடி இந்த வந்து தாலி சரடை மாத்துற மாதிரி இருக்குது. சில கிளைண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, என்ன சார் தங்கத்தில் தான் போட்டிருக்கிறேன், 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்து போயிடுது. இல்லைன்னா ஒரு சில பேர்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அதை திருநள்ளாறில் குளிச்சுட்டு இருந்தேன் சார், அங்கேயே அப்படியே முங்கி போயிருக்கும் போல விட்டுருந்தா நல்ல வேலைக்கு பிடிச்சிட்டேன் இப்படி சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து மாங்கல்ய தோஷம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். திடீர்னு பார்த்தா அருந்து விழுந்துருது சார் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி இந்த தாலி கயிறு அருந்து போகக்கூடியது எதுக்கு இருக்கும்னா இந்த மாங்கல்ய தோஷம் இருந்ததுன்னா இருக்கும்.
ஓகே, இதனால் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா சார்?
இந்த மாங்கல்ய தோஷம் இருந்தாலே என்ன ஆகும் அப்படின்னா அவங்க கணவருடைய ஆயுளில் வந்து சில குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மனமொத்த தம்பதியாக இருக்க முடியாது. இவங்க ஒரு மூலையில் இருப்பாங்க, அவங்க ஒரு மூலையில் இருப்பாங்க. ரெண்டும் அப்படியே வந்து எதிர் துருவங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
ஸோ இதை தாண்டி முக்கியமான தோஷங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னவா இருக்குது?
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திதி சூனிய தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திதி சூனியம் அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட கான்செப்ட் இருக்குது, உள்ளே பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. திதி சூனிய தோஷம் அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அமாவாசை தவிர்த்து மற்ற திதிகளில் பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு சூரிய ஒளிக்கதிர்கள் திருமண சார்ந்திருக்கக்கூடிய இடங்களில் பதியாமல் இருந்ததுனால வரக்கூடிய அமைப்பு தான் திதி சூனிய அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நம்ம திருமண தோஷங்களில் வந்து கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா இதில் தடைகளும் தாமதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷம் பொறுத்த அளவுக்கு ஆஸ்ட்ராலஜர்ஸ் கிட்டேயே ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து இன்னும் எதிர்பார்க்க முடியாமல் இருக்கக்கூடியதான் இந்த பிரம்மகத்தி தோஷம். ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி மற்றும் குருவினுடைய சம்பந்தம். குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தன கிரகம் எங்கே போய் பிளேஸ் ஆகுதுங்கிறப்ப, அதுவும் குறிப்பாக 8ல் போய் பிளேஸ் ஆனாலோ, அதான் அட்டமம் அல்லது பாதகஸ்தானங்களில் பிளேஸ் ஆகிறப்ப இதை பிரம்மகத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது அடிப்படையாக இருக்கக்கூடிய பேசிக் ரூலாக நான் இதை வந்து சொல்கிறேன். அப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா வறுமை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்வ நிலைக்கு போக முடியாத தன்மை, திருமணத்தில் வந்து தடை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து ஒன் ஆஃப் the ரூல்ஸாக எடுத்துக்கிறோம் நம்ம, அவ்வளோதான்.
ஸோ இதை தொடர்ந்து வேற என்ன மாதிரியான தோஷங்கள் இருக்குது சார்?
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Visha kannika dosham அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பார்க்குறப்ப திருமணத்துக்குரிய பாவகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 1, 2, 7, 8 இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து அந்த பாவக அதிபதிகளோ அல்லது சுக்கிரனோ வந்து வந்து பார்க்குறப்ப பலம் குறைந்து இருந்ததுன்னா இந்த Visha kannika dosham அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது பெரும்பாலும் ஆண்களை விட பெண்களுக்கு தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். இதில் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடைபெறாது, நடைபெற்றாலும் நிலைக்காது. இந்த மாதிரியான விஷயம்தான் Visha kannika தோஷத்துக்கு. இப்போ இதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்பாங்க. இப்படி நடைபெறாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, அப்படி ஒரு ஜாதகம் இருக்குது, Visha kannika தோஷத்தோட ஒரு ஜாதகம் நம்மக்கிட்ட வருதுன்னா நாம சொல்லக்கூடிய சும்மா அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது திருமணம் செய்கிறது, அதாவது வந்து இவங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் இருப்பாங்க இல்லையா, அவருக்கு வந்து இது ரெண்டாவது திருமணமாக இருக்கணும். ஏற்கனவே திருமணமாகி இது வந்து பெண்களுக்கான தோஷம் அப்படிங்கிறப்ப ஆண்களை வந்து அவங்க சூஸ் பண்ணக்கூடிய லைஃப் பார்ட்னருக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணோட திருமணமாகி அதில் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாத ஒருத்தவங்களை திருமணம் பண்ணாங்கன்னா இதனுடைய வீரியத்தை வந்து குறைக்க முடியும்.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும்.
அதனால வந்து
ஏன்னா நிறைய பேர் வந்து இது விரும்ப மாட்டாங்க. ஸோ செகண்ட் மேரேஜ் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து யோசிச்சு தான் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ஜாதகத்தில் அமைப்பே அப்படி தான் இருக்கும்.
இவங்க ஜாதகத்தில் வந்து திருமணம் பண்ணவே வேணான்னு சொல்லுவேன் நான். என்ன கேட்டால் திருமணம் பண்ணவே வேணான்னு சொல்கிற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷக்கன்னிகா தோஷத்தில் இருக்கிறவங்களுக்கு தான். அவங்களுக்கு நிறைய திருமண தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தடை ஏற்படுதேன்னு சொல்லிட்டு போய் அஸ்ட்ராலஜரை பார்த்துருப்பாங்க. சரியாக அவங்க வந்து அந்த விஷக்கன்னிகா தோஷம் இருக்காங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்னா, ஒன்று அவங்களுக்கு திருமணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இண்டிவிஜுவலாக இது பண்ணிடலாம். இல்லை அவங்க சாத்தியக்கூறுகள் இல்லைங்கிற சென்ஸில் எப்படினாலும் பெற்றவங்க வந்து அவங்க பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு யோசிப்பாங்க இல்லையா. அப்படி இருக்குன்னா ஏற்கனவே மனமுறிவில் இருக்கக்கூடிய ஆண்மகனோடு சேர்த்து பொருத்தலாம். அப்படி இல்லை அவங்களுடைய மனைவி ஏற்கனவே தவறி இருக்கிறாங்க அப்படிங்கிற சென்ஸில் அவங்களோட பொறுத்துறப்ப இந்த ஜாதகம் வந்து அந்த வீரியம் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இத்தனை தோஷங்கள் பற்றி பேசியிருக்கீங்களே, இதெல்லாம் வந்து நடக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் தான். ஏன் திருமணம் நடக்கலை அப்படின்னு பார்த்தா இப்படியான அமைப்புகள் இருந்தால் திருமணம் நடக்காது. இதுலேயுமே நம்ம இன்னும் எலாபரேட்டாக பேசலை, ஒரு சாதாரணமாக ஒரு பேசிக்கான ரூல்ஸ் மட்டும்தான் பார்த்துக்கிறோம். இதெல்லாம் எப்படின்னா ஒரு ஒரு விதிக்கும் ஒரு விதி விலக்கு உண்டு, அதுக்கு வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய உபவிதிகள் உண்டு அப்படின்னு பார்க்குறப்ப இந்த மாதிரியான விஷயங்களை ஏகப்பட்ட மாற்றங்கள் உண்டு. ஏன்னா இப்போ அஸ்ட்ராலஜர்ஸே கூட நம்ம பதிவு பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்க, இந்த 8ஆம் இடத்த அதிபதியில் வந்து குரு பார்த்தாரு அப்படின்னா அந்த மாங்கல்ய தோஷம் வந்து இல்லை இல்லை அப்படிலாம் கூட நீங்கள் கேட்கலாம். நம்ம உபவிதிகள் பற்றியோ மற்ற விஷயங்களை பற்றியோ எலாபரேட்டாக பேசலை. ஜென்ரலாக இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தால் திருமண தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ஷனாக கொடுத்துருக்குறோம். இந்த ப்ரெடிக்ஷன் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஜாதகத்திற்கு, அதாவது திருமணத்திற்காக ஜாதகம் பார்க்கக்கூடிய நண்பர்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கலாம். உங்களுடைய அஸ்ட்ராலஜர் கிட்ட போனீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் போய் கேட்குறீங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோசியர்கிட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் கவர் பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் கூட இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து அஸ்ட்ராலஜர்ஸ் நிறைய பேர் தெருக்கு தெருக்கு அதிகமாயிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ ப்ரெடிக்ஷன், ஏன்னா திருமணம் என்பது 1000 காலத்து பயிர் அப்படிங்கிறதுக்கான அடிப்படையே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கூட வந்து ஒரு 30 வருஷம் அடுத்து ட்ராவல் பண்ணக்கூடிய ஒருத்தவங்கள நம்ம சூஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயத்த இங்கே நிறைய திருமணங்கள் வந்து சொதப்புறதுக்கான ரீசன் என்னென்னா சரியான மேட்சிங் இல்லாதது தான். அந்த மாதிரியான விஷயங்களில் நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸுக்கு வந்து நம்ம பர்ஃபெக்ட் மேட்சிங் வந்து பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு பதிவாக, ஒரு அவேர்னஸ் பதிவாக தான் நம்ம இதை வந்து கொடுத்துருக்குறோம்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக திருமணத்தில் இத்தனை வகையான தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களோட ஜாதகத்துலேயும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் இவங்க கிட்ட கன்சல்டேஷன் வாங்கி பார்த்து உங்களோட தோஷங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிக்கா.